చూపి కన్నా, నా மூச்சு చూపి, தப்பே లేదు. Hello, good night. லைவில் வாங்க, நான் வந்திருக்கேன் அம்மா. ஹலோ செல்லக்குட்டிங்களே, வாங்க, லைவில் வாங்க. ஹாய். ஹாய் தம்பிங்களே, ஹாய் தங்கச்சிங்களே, பாப்பாங்களே, எங்கள் பிள்ளைங்களே, வாங்க.
మా, నేను అంగిడికి పోతాను, పో.
రా கொடுக்க செல்ல புள்ள, வாடா. ஹலோ தங்கங்களே, தூங்கிட்டு இருக்கீங்களா? வாங்க, அம்மா வந்திருக்கேன், லைவில் வாங்க. இத்தனை நாள் எங்கள் பாப்பா தான் போடுவாங்க. அவள் இப்போ கடைக்கு போயிருக்காங்க. அதனால் நான் லைவில் வந்திருக்கேன். ஹாய்.
Tension. వద్దు, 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 వద్దు. ஹாய், ஹாய், வாங்க. ஐ, செல்ல குட்டிங்களே, வாங்க. ஹாய். சூப்பர், சூப்பர், வாங்க, எல்லாம் வந்துட்டு இருக்கீங்க. வாங்க, வாங்க, அம்மாவை பார்க்க வாங்க. ஹாய் செல்ல குட்டிங்களே, குட் நைட். என்ன சாப்பிட்டீங்க? அம்மா வந்திருக்கேன். இத்தனை நாள் எங்கள் பொண்ணு தான் வந்துட்டு இருந்தா, இப்போ அவள் கடைக்கு போயிருக்கிறா. இப்போ நான் தான் போடுன்னா படிக்க தெரியாது எனக்கு, ஹாய்னு மட்டும் அனுப்பிச்சிருக்கீங்க. எதோ நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சேன்னா எங்கள் பேத்தியை படித்து சொல்ல சொல்ல சொல்லியிருக்கிறேன். எனக்கு நான் ஸ்கூலுக்கே போனதில்லை, நான் படித்தது கிடையாது தம்பி தங்கச்சி. அது பாருங்கள், லைக் போடுங்க. எனக்கு என்னான்னு கூட லைவ்னு என்னன்னு தெரியாது. அவள் ஆன் பண்ணி கொடுத்துட்டு அவள் போயிட்டா. பாப்பா கடைக்கு போயிருக்கா. இப்போ தான் சாப்பிட்டோம். அவள் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்தா, இப்போ தான் சாப்பிட்டா. சாப்பிட்டுட்டு இப்போ கடைக்கு போயிருக்கிறா. ஹாய் ஹாய் என்ன அனுப்பிச்சிருக்கீங்களா? எனக்கு படிக்க தெரியாது தம்பி, ஒன்றாவது கூட நான் படிக்கல ராஜா. நீங்கள் எதுவும் மெசேஜ் அனுப்புங்க, எங்கள் பேத்தி படித்து சொல்லுவாங்க. ஹாய் முருகா, வந்திருக்கியாப்பா? அம்மா வந்திருக்கேன், வந்திருக்கியா? இல்லை தூங்கிட்டியேடா தம்பி? எங்கள் குட்டிங்கெல்லாம் தூங்காம இப்போதான் சிரிக்கிறாங்க. எங்கள் பேத்திங்க சொல்கிறாங்க, என்ன மக்கி கிக்கின்னு சிரிக்கிற அப்படின்றாங்க. லைவில் வரானே எனக்கு ஒரு சந்தோஷங்க அண்ணா. ஹாய். வாங்க செல்லம், வாங்க செல்ல குட்டிங்களே. ஹாயின்னு மட்டும் அனுப்பிச்சிருக்கீங்க. வாங்கப்பா. ஆறு பேர் வந்திருக்காங்க, அஞ்சு பேர்.
மெசேஜ் தான் அனுப்புங்களே. கண்ணுலான பார்க்குறேன். எங்கள் பேத்தி படிப்பா, படித்து சொல்லுவா என்ன ஏதுன்ட்டு. படிக்காது பத்தியா எவ்வளோ ஒரு முட்டாள்தானா? படிச்சிருந்தனா இப்படியெல்லாம் இருப்புனா? பேர் சொல்லு கண்ணா, பேர் போட்டுப்போம். ஹாய் ஹாய் செல்லக்குட்டிங்களே. மீனா, அஸ்வின், யாரும்மா? ம் வாங்க கண்ணா. ஏன் வரமாட்டேறீங்க? மெசேஜ் அனுப்ப மாட்டேன்றீங்க? அனுப்புங்க மெசேஜு. எங்கள் பேத்தி எனக்கு படித்து சொல்லுவா, இப்படி தான் பண்ணுறாங்க அம்மான்ட்டு. ஹாய் ஹாய் இந்த வாட்டி பேர் போட்டிருக்கீங்க. என் பிள்ளைங்க தானே நீங்கள்? ஆ வரலாம்ல, லைவில் வந்திருக்கீங்க, மெசேஜ் அனுப்பலாமில்ல? ஏன் மெசேஜ் அனுப்பலை?
மெசேஜ் அனுப்புங்களேப்பா. மெசேஜே அனுப்பாமல் ஹாயின்னு மட்டும் போட்டிருக்கீங்க. மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க பாரு. வந்துட்டீங்க, சூப்பர், சந்தோஷம். அம்மா வந்திருக்கேன். நாங்கள் சாப்பிட்டோம், எல்லாமே சுகமாக இருக்கீங்க, இருக்கிறோம். நீங்கள் சுகமாகவே இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் கண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாமே நல்லா இருக்கிறோம். இப்போ தான் சாப்பிட்டோம். பாப்பா கடைக்கு போயிருக்கா. அவள் தான் லைனில் லைவில் வருவா. அவள் இப்போ சாப்பிட்டுட்டு இப்போ கடைக்கு போயிருக்கிறா, வெளியே போயிருக்கா. எனக்கு லைவை படிக்க தெரியாது. எங்கள் பேத்திங்க படிக்கிறாங்க. அவங்க படித்து தான் எனக்கு சொல்லுவாங்க.
அம்மா, நான்
இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க. எங்கள் பொண்ணு வந்துட்டுருக்குறா. எனக்கு படிக்க தெரியாதுப்பா ராஜா. வந்துட்டுருக்கா வந்துட்டுருக்கா. கண்ணா.
இந்தடா இந்தடா, மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க.
ஹாய், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னென்ன மெசேஜ்? வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். வணக்கம் அண்ணா. நான் இங்கிட்டு சுகமே, நீங்கள் அங்கிட்டு சுகமா? நல்லா இருக்கோம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாருமே நல்லா இருக்கோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்காங்களா? நான் திருச்சி, நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து சேலம்ண்ணா. சொல்லுங்க அண்ணா, சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சிங்கண்ணா. ஏன்னா குட்டீஸுங்களும் நிறைய ஹோம்ஒர்க் இருந்ததா, அதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஸோ நான் லைவுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. டைம் பார்க்காம விட்டுட்டேண்ணா. எனக்கு ரொம்ப வருத்தம்ப்பா. என்னண்ணா உங்களுக்கு வருத்தம்? என்ன வருத்தம் தெரியலையா அண்ணாக்கு? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் டிஃபன் சாப்பிட்டேன் அண்ணா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
வண்டி இருக்கிற டைம் விட்டலாமா? ஏன்னா காலைல 5 மணிக்கு நாங்கள் வண்டி எடுப்போம்.
ரெகுலராக முருகண்ணா வருவார், இன்னைக்கு தூங்கிட்டார் போல. நான் 9 to 9:30க்குள்ளே வருவேன் லைவுக்கு. இன்னைக்கு நான் டைம் பார்க்காம போயிட்டேன். ஸோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் இல்லை, நிறையவே இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. முருகண்ணா லைன்லேயே வரல போல. கிறிஷ்ன்றவங்க, அஸ்வின், மீனு செக்கி எல்லாருமே ஹாய் ஹாய் சொல்லியிருக்கீங்க. எல்லாத்துக்குமே ஹாய். இன்புட் அழகாக இருக்கும் பொண்ணு அண்ணா சொன்ன வருத்தம் தான்ப்பா. நட்பு சொல்லக்கூடாதா? நான் இன்னைக்கு தான் வரேன்ப்பா. ஆனால் நாங்களும் நியூ சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இன்னையோட ஒரு 3-4 நாள் தான் நான் லைவ் போடுறேன். ஸோ இப்போ தான் ஸ்டார்டிங் பேசிக்லேருந்து வரேன் நான். எனக்கும் தெரியல எப்படி போடுறதுன்னு. என்னுடைய அண்ணா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. எங்கள் அண்ணா பேர் முருகன். அவர் தான் இப்படி போடு தங்கச்சின்னு சொல்லி கொடுத்தாரு. எனக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்கள் சிஸ்டருக்கு எல்லாருமே சப்போர்ட்டாக இருங்க. சரிண்ணா, எல்லாருமே தூங்க போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியா? வாழ்த்துக்கள். நம்ம சப்போர்ட் எப்போதும் இருக்கும். Thank you, thank you so much அண்ணா. தமிழக வெற்றி கழகம். வாவ், விஜய் சாருடைய ஃபோட்டோ இருக்கு.
கண்டிப்பாக தம்பி.
இன்னைக்கு எல்லாத்துக்குமே டே எப்படி போணுச்சு? ஹாப்பியாக போனதுங்களா? மண்டே வீக் தளபதி சப்போர்ட் எப்போதும் இருக்கும். சூப்பர் சூப்பர் அண்ணா. எனக்கும் தளபதியுடைய சப்போர்ட், அந்த சாருடைய சப்போர்ட் என்றைக்குமே விஜய் அண்ணாவுது என்னுடைய எனக்கும் வேணும். முத்து ருக்கு இரண்டாவது லைக், வாழ்த்துக்கள். Thank you, thank you அண்ணா. தளபதி அண்ணாவுடைய சப்போர்ட் எனக்கு என்றைக்குமே வேணும் இந்த தங்கச்சிக்கு.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நிறைய சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ் எல்லாருமே என்கிட்ட பேசணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். எனக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. எடப்பாடி சப்போர்ட் எப்போதும் இருக்கும். சரிங்க அண்ணா, thank you.
ஏய் ஃபோனை போட்டு.
எனக்கு ரொம்ப ஹாப்பி உங்கள் லைவ் பார்த்தது. Thanks அண்ணா. இத்தனை நாள் நான் வந்து ஃபேஸ் காட்டாமல் பேக் சைடு ஸ்க்ரீன் பிளாக் ஸ்க்ரீனில் தான் காட்டிகிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி தான் வந்து சரி ஃபேஸ் காட்டி வீடியோ போடலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் போட்டேன்னா.
நான் தான் சொன்னேன் தம்பி, நான் தான் சொன்னேன், அம்மா தான் சொன்னேன். சொன்ன பிற்பாடு தான் எங்கள் பொண்ணு வந்து இப்போ பேஸ் பார்த்து போடுறா. போடுறது தப்பு கிடையாதே.
அம்மா தான் சொன்னாங்க ஃபேஸ் வீடியோவே போடலாம் பாப்பா, நிறையா பேர் போடுறாங்கன்னு சொன்னாங்க. சரி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க கண்ணா. அம்மாவா பேசுகிறேன், அம்மாவா கேட்குறேன், எனக்கு சப்போர்ட்டாக செய்யுங்க. என் பிள்ளை, என் பொண்ணு.
சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு என்றைக்குமே வேணும் இந்த தங்கச்சிக்கு. சரிங்களா? முதல் டைம் லைவ் பதட்டம் படாத, நேரில் பழகும் நண்பர்களும் பழகும் போல் பழகுமா பழகணும். கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. ஆனால் எனக்கு இது புதுசு இல்லைங்களா, கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்குது. போக போக நான் பழகிக்கிறேன். பெண்களின் பாதுகாப்பு இயக்கம் அம்மா கட்சி எடப்பாடி தான். வாழ்த்துக்கள்.
Thank you, thank you தம்பி.
ரூபன் சங்கர் லைக் போட்டாச்சு தங்கச்சி. Thanks Anna, thank you so much. எல்லாருடைய சப்போர்ட்டுமே இந்த சிஸ்டருக்கு வேணும். ஸோ எல்லாருமே எங்களுடைய லைவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நான் வந்து ஒரு 9 to 9:30க்கு தானே ஈவினிங் நான் வந்து போடுவேன் லைவு. ஏன்னா அப்போ தான் வேலையிலேருந்து வந்து நான் வீட்டில் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு ஃப்ரீயாகி போட முடியும். ஸோ யாரும் கோச்சிக்காதீங்க. அந்த டைமுக்கு என்னுடைய நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி என்னுடைய லைவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல பெண்களுக்கு எப்போதும் தளபதி ரசிகன் சப்போர்ட் பாதுகாப்பு இருக்கும். Thanks thanks அண்ணா. உங்கள் பேர் என்னங்கண்ணா?
இன்னைக்கு மண்டே, வீக்லி ஃபஸ்ட்டு டே. இன்னைக்கு வாரத்தில் முதல் நாள். எல்லாத்துக்கும் எவ்வளோ சிறப்பாக இருந்தது. நான் என் நண்பர்களிடம் ஷேர் பண்ணேன். பண்ணுறேன். நான் என் நண்பர்களிடம் ஷேர் பண்ணுறேன். ஓகே அண்ணா, ஷேர் பண்ணுங்க. என் பெயர் அண்ணா தான். சூப்பர் அண்ணா. என்னுடைய அண்ணா பேரும் அண்ணா தான். ஓகே. சரி, ஓகேங்கண்ணா. திரும்ப நாளைக்கு நான் சீக்கிரமாக வந்து லைவுக்கு வந்துடுறேன். ஒரு 9 மணிக்கெல்லாம் கரெக்டாக வந்துடுறேன். ஏன்னா இப்போது டைம் ஓவர் ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே தூங்க போயிருப்பீங்க. எனக்கும் தூக்கம் வருது. மார்னிங் ஒர்க்குக்கு போகணும். எல்லாத்துக்குமே பாய். குட் நைட் அண்ணா. குட் நைட். குட் நைட் சப்மா.
குட் நைட் தம்பி. Good night.
எங்கள் அம்மாவும் குட் நைட் சொல்லிட்டாங்க. குட் நைட் அண்ணா. சரி, ஓகே. இனிய இரவு வணக்கம். Thank you so much அண்ணா. இனிய இரவு வணக்கம். பாய் அண்ணா.